ஆப்பிள். ஆனால் இது முந்திரி பழம் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இதை செய்கிறாங்களா நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம். அது எவ்வளோ டஸ்ட்டு அவங்க வாயில போகும்.
Hi friends, welcome to back our channel.
அம்மா
நாங்கள் தான் உங்கள் சந்தியா அருண் பேசுகிறோம். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா மயிலம் கோயிலுக்கு போகிறோம். மயிலம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் பார்ப்போம். அது என்னன்ட்டு நீங்கள் அங்கே போய் பார்ப்பீங்க. இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற வழியில என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே வரும் உங்களுக்கு. சரி வாங்க, போகிற வழியில என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம வெயில், ஒரே ஒரு மரம் கூட இல்லை சுற்றி. சரி போ, வண்டி எடு. இதான் கிட்ட வந்தாச்சு. அநியாயத்துக்குன்னு போல போல. இப்போ கோயில் கிட்ட போக போறோம் நாங்க. எங்க இங்கேருந்து பார்த்தா கோயிலே தெரியல. நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இப்போ எங்க வீட்டுக்காருக்கு மொட்டை அடிக்கும். இங்க பார்த்து சொல்லு, மொட்டை அடிக்குதா? நீ அடிக்கல ஏன்? ஆ உனக்கு வேணாமா? இல்லை நீ உனக்கு தான் மொட்டை. ஏன் உனக்கு தான் மொட்டை அடிக்கணும்.
அந்த சைடு
போடு போடு பைத்தியம்.
ரசன் ரசன் உட்காருப்பா, உட்காரு.
போலாம் வாடி. பவித்ரா வா, எங்க போற?
இங்க வந்து ஆசினி, நிலா நிலா ஆசினி மாமா போய் வாங்க, பொங்கல் கொடுக்குறாங்க.
ஹலோ.
ஆசினிங்க பாரு,
ஆமா,
என்ன சாப்பிட்றீங்க?
எங்க போறீங்க? எடுத்துங்க.
பொங்கல்.
நாங்க மேலே இருக்கிறேன். நீங்க எங்க இருக்கிறீங்க?
இங்க உட்காரு, அம்மா உட்காரு.
நீங்க வண்டியில வந்துடுறீங்களா? மேலே இருக்கிறேன்.
வந்து பொங்கல் ஆச்சு கட்சி.
எது முடிஞ்சிது அப்படியே சாமி.
நீங்க தான் ஜாலியா இருக்கலாம். அசிங்கமா வச்சுட்டேன். குரங்கு அங்க அங்க இருக்குது, குரங்கு மேல இருக்குது. தெரியல, ஓடுச்சு பயந்துன்னு. அது சாட்சி, நீ எதுக்கு கிட்ட வந்த?
கிட்ட நில்ல, ஒண்ணுமே பண்ணாது அது. கிட்ட நில்ல நீ.
ஆப்பிள் ஆனா இது முந்திரி பழம் மாதிரியே இருக்குது பாக்குறதுக்கு.
ஆமா, பாக்கறதுக்கு அப்படிதான் இருக்கும்.
இனிப்பா இருக்குமா? அது ஒண்ணு கொடுங்க.
சரி கொடுங்க, அக்கா கொடுங்க.
உடம்புக்கு நல்லது. சாப்பிடுவீங்க சரி.
நீ கிடையாது போ.
ஆனா சுகருக்கு தான் அது அதிகமா சாப்பிடுறது.
நல்லா எல்லாருமே.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள். நல்லபடியாக போயிட்டு முருகரை பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். எதனால் போனோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக போனோம். மொட்டை அடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.